Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஐயோ அக்கா என்னக்கா பண்ணீங்க அப்படின்னு ராஜியோட சவுண்டு கேக்குது. பார்த்தா தங்கமயிலு வெள்ளை வெள்ளையா வாயெல்லாம் ஒட்டி இருக்கு. அக்கா என்ன பண்ணீங்க? இல்ல ராஜி, இனிமேலும் நான் உயிரோடு இருக்க கூடாது, அதனாலதான் நான் பால்டாயில் குடிச்சிட்டேன் அப்படின்னு தங்கமயிலு மயக்கம் வருது மயக்கம் வருது அப்படின்னு மயங்குற நிலைமையில ராஜி கிட்ட சொல்றாங்க. ராஜி உடனே ஐயோ அத்தை மாமா இங்க ஓடியாங்க ஓடியாங்க, அக்கா பால்டாயில் குடிச்சிட்டாங்களாம், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஏய் ஏண்டி இப்படி பண்ணுன, எதுக்குடி எங்க உசுர வாங்குற அப்படின்னு கோமதியும் பதறாங்க. பாண்டியனும் கதிரும் பதறி அடிச்சுட்டு டேய் ஒரு ஆட்டோ கூப்பிடுறா, இந்த பிள்ளைய அவசரமா ஆஸ்பத்திரி கூட்டு போவோம். எப்பா இவள வச்சிருந்தாலே வீட்டுல தொல்லதான்ப்பா, நான் படிச்சு படிச்சு சொன்னனே இவளால வீட்டுக்கு கஷ்டம்தான் வரும்னு யாரு கேட்டீங்க? தா பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நல்லவ மாதிரி இப்ப பால்டாயில் குடிச்சிட்டோம்னு மயங்கி கிடக்குறா. இப்ப கொலகார பட்டம் எனக்கு பாத்தீங்களாப்பா அப்படின்னு சரவணன் கதறான். டேய் பேச நேரம் இல்லடா, ஆட்டோ புடி தூக்குடா மயில அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கம் தலையையும் காலையும் பிடிச்சிட்டு தங்க மயில தூக்கிக்கிட்டு போறாங்க. ராஜி அரசி எல்லாரும் ஆட்டோல ஏறி பாண்டியனும் கூட போறாரு, கதிரும் கூட போறாரு. டேய் சரவணா அம்மாவை கூட்டிக்கிட்டு வாடா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு வேகமா ஆட்டோ கூட்டிட்டு போறாங்க. நாங்க ஆஸ்பத்திரிக்கு போறோம், நீ அம்மா வந்து சேரு அப்படின்னு சரவணனை விட்டுட்டு போறாங்க. சரவணன் மா வாமா, பாத்தியாமா என்னால் தாமா உனக்கு ரொம்ப கஷ்டம், இதுக்காக தாமா நான் சொல்லாம மனசுக்குள்ள போட்டு போட்டு அழுத்தி அழுத்தி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சரவணன் சொல்லிக்கிட்டே அப்படியே கிச்சனுக்கு போறாரு. என்னம்மா என்ன ஆச்சு, என்னம்மா நீ இங்க அசையாம நிக்கிற, மா வாமா, இவ எதுக்கும் துணிஞ்சவ, பால்டாயில குடிச்சிட்டோம் என் புருஷன் என்ன கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருவாமா. பொம்பளை புள்ள சூசைட் அட்டன் பண்ணுச்சுன்னு சொன்னா போலீஸ் டான்னு வந்து நிப்பாங்க. அவ நேரா இறக்கமே இல்லாம என்னத்தான் கைய காட்டுவா, என்ன ஏதுன்னுலாம் விசாரிக்க மாட்டாங்கம்மா, நான் தான் தப்பு பண்ணேன்னு ஜெயில தூக்கி வச்சிருவாங்க. பரவாயில்ல, என் வாழ்க்கை அங்க போனாலும் கூட பரவாயில்ல, நீங்க எல்லாம் நிம்மதியா இருங்க, அவளை மட்டும் வீட்டுல சேர்க்காதீங்க அப்படின்னு சரவணன் புலம்பிக்கிட்டே இருக்காரு. ஆனா கோமதி அசையாம நிக்கிறாங்க. மா என்னம்மா நான் புலம்பிக்கிட்டே இருக்கேன், நீ அசையாம இருக்க? டேய் இங்க வாடா, இது என்ன மா? அது வந்து இது பாலு புரோட்டீன் எழுதி இருக்குதுமா. இது எப்படிடா பால் டாயில் ஆகும்? ஏண்டா அந்த காலத்துல படிச்சவ நானு, எனக்கே இது பால் டாயில் இல்லன்னு தெரியுது, ஏண்டா இந்த தங்கமயிலுக்கு தெரியாதா? மா என்னம்மா சொல்ற? டே சரவணா, நீ இவ்வளவு நேரம் அழுத புலம்புன என்னென்னமோ சொன்ன, ஆனா நானு தங்கமயில் இப்படி பொய் சொல்லி இருக்குமா? சரவண ஏதோ மன வருத்தத்துல பேசுறான் போல இருக்குன்னு ஒரு பக்கம் தங்கமயில் நல்லவளாதான் இருப்பான்னு நினைச்சு கனவு கண்டுட்டு இருந்தேன்டா. இப்ப தெளிவா நிரூபிச்சிட்டாடா. படிக்காதவ பொய் சொல்றவ, எல்லாமே உண்மை. டே பால் பவுடர்னு போட்டிருக்குடா, இத பால் டாயில் குடிச்சிட்டேன்னு சொல்லி ராஜிய நம்ப வச்சு வீட்டுல இருக்க அத்தனை பேரையும் நம்ப வச்சு மயக்கம் போட்டு விழுந்து இங்க நாலு பேர் கையொருத்தர் கால் ஒருத்தர் புடிச்சு ஆட்டோல தூக்கிட்டு போறாங்க. வாடா வா ஆஸ்பத்திரிக்கு போவோம், அங்க இன்னும் என்ன மிச்ச டிராமா இருக்குன்னு பாக்கணும்டா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. என்னம்மா இப்படி பேசுற? டே அவ குடிச்சது பால் டாயிலே இல்லடா. மா என்னம்மா? டே சரவணா, நான் சொல்றது புரியலையாடா? எம்புட்டு நேரம் நீ அழுதியில, அதெல்லாம் அவ பொய் சொல்லிட்டான்னு சொல்லி தானடா அழுத. இப்ப நான் நம்புறேன்டா, அவ பொய் தாண்டா சொல்றா. பால் பவுடரை கலந்து குடிச்சுப்புட்டு பால் டாயில்னு பொய் சொல்றாடா. இந்த டப்பால பால் பவுடர்னு எழுதி இருக்குடா. அவ படிக்காத தற்குறியா இருந்துட்டு போட்டோம், ஆனா பால் டாயில் குடிச்சேன்னு பொய் சொல்லி என் புருஷன் பாவம் பதறி போய் தூக்கிட்டு போறாரு பாரு. அவரை நினைச்சுதான்டா எனக்கு பரிதாபமா இருக்கு. கிளம்பு ஆஸ்பத்திரி கிளம்பு, இந்த பால் பவுடரையும் எடுத்துட்டே போவோம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு நேரா எடுத்துட்டு போறாங்க. ஆனாலும் தங்கமயில நடிப்புல பின்னுறாங்க. வீட்டுல இருந்து தங்கமயில அப்பா அம்மா வந்து ஓனு ஒப்பாரி ஆஸ்பத்திரியே ரெண்டா போற அளவுக்கு கோமதி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு வராங்க. ஐயோ சம்மந்தி அம்மா, என் மகளை இப்படி விட்டுட்டீங்களே, என் மக இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு பாக்கியம் வேற ஒப்பாரி வைக்கிறாங்க. மாணிக்கம் அதுக்கு மேல கத்தி புரண்ட ஆஸ்பத்திரி ரெண்டாகிற அளவுக்கு கத்துறாரு. கோமதி நேரா போய் தங்கமயில் எந்த ரூம்ல இருக்காங்கன்னு உள்ள போறாங்க. நர்ஸு சொல்றாங்க, உள்ள போக கூடாதுங்க அப்படின்னு. மா சுமாருமா அப்படின்னு நர்ஸ அதட்டிட்டு கோமதி உள்ள போய் டாக்டர்கிட்ட கேக்குறாங்க. என்ன டாக்டர் என்ன ஆச்சு? மா வாங்கம்மா உங்கள்ட்ட தனியா பேசுறேன் அப்படின்னு டாக்டர் கூட்டிட்டு போயிட்டு நடந்த விஷயங்களை உண்மையை சொல்லிடுறாரு. டாக்டர் இந்த உண்மையை தெரிஞ்சதான் டாக்டர் நானே வந்தேன். மா அவங்க எந்த பாய்சனும் குடிக்கலமா, செக் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையோ உபாதையோ எதுவுமே இல்ல, அவங்க ஏதோ பயத்துல மயங்கி போய் கிடக்குறாங்க போல இருக்கு. டாக்டர் இதை மட்டும் தெளிவா சொல்லுங்க, உண்மையிலே அவ மயங்கிதான் இருக்காளா, மயங்குற மாதிரி நடிக்கிறாளா? இவ என் மருமக தான், எங்க வீட்டுல ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூட்டிட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்தா பாருங்க என் கையில இருக்கு பாருங்க, இதுல என்ன எழுதியிருக்கு, இத பால் டாயில்னு சொல்லி எங்களை நம்ப வச்சு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி வர வச்சுட்டா. டாக்டர் தெளிவா ரிப்போர்ட்ல எழுதி கொடுத்துருங்க டாக்டர், இல்லைன்னு வைங்க இவ போலீஸ் கிட்ட நான் பால் டாயில் குடிச்சேன், அதுக்கு என் புருஷன் என் மாமனார் மாமியார் தான் காரணம்னு ரிப்போர்ட் கொடுத்துருவா, எங்களை தூக்கி ஜெயில கூட வச்சிருவாங்க, அது வரைக்கும் அவ தயாரா நடிப்பா டாக்டர் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. டாக்டரும் நான் தெளிவா எழுதி கொடுக்கறேம்மா, ரிப்போர்ட் கரெக்டா வந்துரும் அப்படின்னு சொன்ன உடனேயே கோமதி நேரா போய் தங்கமயில, ஏ தங்கமயிலு எந்திரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாக்கியமும் மாணிக்கமும், என்ன சம்பந்தி பால் டாயில் குடிச்சிட்டு மயங்கி போய் கிடக்குற புள்ளைய போட்டு எந்திரி எந்திரிங்கிறிய, ஏய் வாய் முடு, நீ எல்லாம் ஒரு அம்மாகாரி, எந்த அளவுக்கு போய் பேசணும்னு சொல்லி கொடுத்துருக்க, ஏய் எந்திரி எந்திரிக்கிறியா, பெரிய மாட்டு ஊசியை கொண்டு வந்து போட சொல்லட்டுமா அப்படின்னு கோமதி தங்கமயில கால்ல ரெண்டு தட்டு தட்டுறாங்க. படுத்திருந்த தங்கமயிலு அப்படியே மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிற மாதிரி ஆஹ் அத்தை என்ன அத்தை, நான் எங்க இருக்கேன் அப்படின்னு ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு தங்கமயில் எந்திரிக்கிறாங்க. ஏய் எந்திரிடி, என் பையன் அழுதுகிட்டே சொன்னான், அப்ப கூட நான் நம்பல. என் மகனை நம்பாம தங்கமயில் நல்ல புள்ள, பாவம் அதுவா இப்படி பொய் சொல்லுச்சுன்னு நினைச்சேன். இப்பதாண்டி தெரிஞ்சிச்சு நீ முழுக்க முழுக்க பொய் மட்டும்தான் பேசுறேன்னு அப்படின்னு கோமதி சொன்ன உடனே பாண்டியன் கதிரெல்லாம் வந்து என்ன என்ன சொல்றீங்க, ஏ கோமதி என்ன சொல்ற அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. ஏங்க இந்த டப்பால என்னங்க போட்டிருக்கு? என்ன கோமதி இது? இது வந்து பாலு பவுடரு. டே கதிர் நீ பாரு, ஏ ராஜி அரசி நீங்க பாருங்க, இந்த டப்பால என்ன போட்டிருக்கு? மா பால் பவுடர் தாமா போட்டிருக்கு அப்படின்னு அரசியும் ராஜியும் சொல்றாங்க. ஏய் தங்கமயில் இதுல என்ன அடி போட்டிருக்கு? அத்தை பால் டாயில் தான் அத்தை போட்டிருக்கு. நீங்க படிச்சதெல்லாம் தப்பு, தங்கமயில் படிச்சதுதான் கரெக்ட். இதுல பால் டாயில்னு போட்டிருக்கு. எல்லாம் தங்கமயில் ரொம்ப விவரமா வளர்ந்த புள்ளதான், அதுக்கு தெரியுது. உங்க யாருக்காவது படிக்க தெரியுதா? இவளுக்கு படிப்பறிவு தான் இல்லைன்னாலும் கொஞ்சமாவது உண்மையா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா மொத்தமா இப்படி நடிச்சு ஏமாத்திருக்கா. எங்க பால் பவுடரை கலந்து குடிச்சுப்புட்டு பால் டாயில் குடிச்சேன்னு சொல்லி ராஜிய நம்ப வச்சு ராஜி கத்துனதுனால நான் நம்ம பதறி போய் இவளை ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்தா அங்க நான் அவசரமா தண்ணி எடுத்துட்டு வரணும்னு கிச்சனுக்குள்ள போனேன். வாட்டர் பாட்டில தண்ணி எடுக்கும் போதுதான் தெரிஞ்சிச்சு பால் பவுடரை எடுத்து கலந்து குடிச்சிருக்கிறான்னு. ஏண்டி உன் நடிப்புக்கும் மத்தவங்களை ஏமாத்துற தன்மைக்கும் மாற்றமே வராதாடி, எவ்வளவு தூரண்டி பொய் சொல்லி ஏமாத்துவ அப்படின்னு கோமதி ஆஸ்பத்திரின்னு பாக்காம திட்டுறாங்க. பாக்கியம் உடனே என்ன சம்மந்தி இப்படிலாம் என் பொண்ண பேசுறீங்க, என் பொண்ணுக்கு பொய் சொல்லலாம் தெரியாது. ஏய் உன்கிட்ட பேசுறதுக்கு நான் அப்புறம் வரேன், இவ என் வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா, நான் இவளைத்தான் பாக்கணும். ஏண்டி பொய் பேசாம இருக்கவே முடியாத உன்னால? பால் பவுடரை கலந்து குடிச்சிட்டு ராஜி கிட்ட எதுக்குடி பால் டைல் குடிச்சேன்னு சொன்ன? அந்த ராஜியும் அவசர கோளாறுல இது பால் பவுடர்ன்றத பாக்காம பால் டாயில் குடிச்சிட்டாங்க நம்பி கத்திட்டான். உன்னோட விஷயம் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சுடி, பொய் சொல்றேன்றது. உங்க அம்மா அப்பா ஏமாத்தி இப்படி வேலை செஞ்சுட்டாக, நான் எந்த தப்பும் செய்யலன்னு எவ்வளவோ பாசாங்கு பண்ணுனேன், அதெல்லாம் கூட பரவாயில்லன்னு நினைச்சேன். ஆனா இப்ப நடிச்ச பாத்தியா பால் டாயில் குடிச்சிட்டோம்னு, இத தாண்டி என்னால ஏத்துக்கிறவே முடியல, ஜீரணிக்கவே முடியல. நீலாம் ஒரு மனுஷியா? நெசமாவே பால் டாயில் குடிச்சிட்டு செத்து போயிடு, இம்புட்டு பொய் சொல்லி திரியறதுக்கு அப்படின்னு கோமதி திட்டிட்டு வாங்க எல்லாரும் போலாம் அப்படின்னு பாண்டியன் குடும்பத்தை மொத்தத்தையும் கூட்டிட்டு போயிடுறாங்க. பாக்கியம் சம்மந்தி சம்மந்தி இருங்க, என் புள்ள ஏதோ தெரியாம மன உளைச்சல்ல இந்த மாதிரி ஏதோ செஞ்சிருச்சு, இப்பயாவது என் பிள்ளைய மன்னிச்சிருவீங்கன்னு நினைச்சு அது பயத்துல பண்ணிருச்சு. உள்ளபடி இருந்து நான் ஏதோ தெரியாம பொய் சொல்லிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு கேட்டிருந்தா மன்னிச்சிருக்கலாம். இப்படி பால் டாயில் குடிச்சிட்டோன்னு எங்க குடும்பத்துக்கு ஒரு அவப்பேர் ஏற்படுத்தி கேவலப்படுத்தி பொய் சொல்லிட்டு திரியிற இவளை ஒரு நாளும் நாங்க மன்னிக்க மாட்டோம். இப்படியே இவளை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு கோமதி திட்டிட்டு வராங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.